வாங்க புடலங்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஜீரகம் சேர்த்தும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடி பொடியாக. ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். கருவேப்பிலை சேர்த்து இந்த நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. புடலங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். புடலங்காய் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புடலங்காய் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். புடலங்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். புடலங்காய் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துருங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்லாம் இல்லை. கால் டம்ளர் தண்ணி போதும். இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் புடலங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் வந்து கடலப்பருப்பு வந்து இன்றைக்கி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்திக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் இல்லைங்க, ஏன்னா கடலப்பருப்பு ஆல்ரெடி வெந்து தான் இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்திக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.